ஏழாவது பாசுரம். பொங்கிலங்கு புரிநூலும் தோலும் தாழ பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாவாணன் மங்களம் சேர் மறை வேள்வி அதனுள் புக்கு மண்ணகலம் குறையிறந்த மண்ணை மைந்தன் கண்டேர் கொங்கலர்ந்த மலர் குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பளைந்த கோலம் தன்னால் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழும் நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. பொங்கு இலங்கு புரி நூலும் தோளும் தா தோளும் தாழ. வாமனாவதாரத்தை சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? அழகாக அழகாக இருப்பான் வாமனன். அவன் அவன் பூணல் போட்டுன்னு இருக்கான். அந்த பூணல்ல மான் தோல் இருக்கு, அதெல்லாம் தொங்க இருக்கு, அந்த தாழன்னு இருக்கு, புரியுங்களா? பூணில் பூணல்ல மாந்தோல் போட்டிருப்பான், அதுக்கு அதெல்லாம் தாழன்னு இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. பொங்கிலங்கு புரிநூலும் தோலும் தாழ பொல்லாத குரல் உருவாய், வசையரா குரல் உருவாய்ன்னு முன்ன எழுந்தார். இப்போ பொல்லாதன்னு எழுதுறார் அவரு. பொல்லன்னா அவன் திருவிக்கிரமான போகிறனால பொல்லாதவன். பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாவாணன், இவனோடு பொருந்தாத வாணன், இவனுக்கு எதிரியான வாணன்னா மகாபலியை சொல்றான், புரிஞ்சுக்கோங்க. வாணன் மங்களம் சேர் மறை வேள்வி அதனுள் புக்கு, மங்களம் மிகுந்த அந்த யாகத்தில் புகிறான் சுவாமி. மண்ணகலம் குறை இறந்த மைந்தன் கண்டீர். ரொம்ப குறைவான நிலம் தான் கேட்டான். இறந்தான்னா யாசித்தான், எனக்கு மூணு அடி நிலம்தான் கேட்டான். அவன் உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவும் கம்மியாக இருந்ததுன்னு புரிஞ்சுக்கணும். அதான் குறைன்னு போட்டிருக்கார். மண்ணகலம் குறை இறந்த மைந்தன் கண்டீர். இப்போ இப்போ திருப்பி படிக்கிறேன். பொன்னிலங்கு புரிநூலும் தோளும் தாழ பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாவாணன் மங்களம் சேர் மறை வேள்வி அதனுள் புக்கு மண் அகலம் குறையிறந்த மனிதன் கண்டேன். கொந்தலர்ந்த மலர்குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பளைந்த கோலம் தன்னால். நீ கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணிக்கணும். கொங்கலர்ந்தன்னா அழகான அழகான மலர்ந்த பூக்களை வைத்திருக்கா அந்த பொம்மநாட்டிகள். அந்த கொங்கலர்ந்த மலர் குழலார் தலையில சூடின்னு இருக்கா அவன். கொங்கை தோ இந்த அவ மார்பில் குங்குமம் குங்குமம் குங்கும சார்ந்து அப்படின்னு இருக்கா மார்பில், புரிஞ்சுல? இதுல எல்லாம் வரும் பாருங்க. கோபிகானாம் குஜத்வந்த குங்குமாங்கித பக்ஷசம்னு இதில் வரும், கிருஷ்ணாஷ்டகத்தில் வரும். கோபிகைகள் அணிந்த குங்குமம் அவன் மார்பில் அணிஞ்சுன்னு இருக்கிற குங்குமம் பெருமாளுடைய தோல் இதுலேயும் மார்பிலையும் இருக்குமா. அது இந்த குங்குமம் அணியறதுக்கு அந்த காலத்தில் இருக்கிற பழக்கங்கிறதுக்கோசம் சொல்கிறேன். அது மாதிரி சீன் இல்லைங்க. நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்க. அவெல்லாம் மா மார்பில் குங்குமச்சாந்து அழிந்திருக்கிறார்கள். அழகான மலர்களை தலையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழம்பலைந்த கோலந்தன்னால் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழும் நாங்கூர். நான் இப்படி இதை விஷுவலைஸ் பண்ணிக்கிறேன். அவெல்லாம் குளிக்கிறான், பொன்னி காவிரியில் குளிக்கிறான். அவன் மார்பிள் அணிஞ்சிருக்கிற அந்த குங்கும குழம்பெல்லாம் தண்ணியில் போய் போயிடுது. அது என்ன பண்ணுறது, தண்ணியில் போய் ஓரத்தில் மணல் குன்றெல்லாம் இருக்கும், அதில் போய் ஒரு மாலையாக ஒரு குங்கும மாலையாக இருக்குது. அதைத்தான் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுங்க. புரிஞ்சுங்களா? இந்த திருப்பி உங்களுக்கு படித்தா புரிஞ்சிடும். கொங்கலர்ந்த மலர் குழறார் கொங்கைதோ இந்த குங்குமத்தின் குழம்பளைந்த கோலந்தன்னால் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழும் நாங்கூர். புரியுதா? இவர்கள் குளிக்கிறார்கள் நீரில், அவன் உடம்புல இருக்கிற அந்த குங்குமத்தெல்லாம் எடுத்துட்டு வெண்மணல்ல போய் அது கோலமாக போட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழும் நாங்கூர். அலங்கல்லாம் மாலைன்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? அலங்கல்லாம் மாலை மாதிரி இருக்கு அந்த மணல் குன்றுக்கு. செங்கல் அலங்கல் வெண்கள் மேல் தவழும் நாங்கூர் திருத்தற்றி அம்பலத்து என் செங்கண் மாலே. படிக்கலாமா? பொங்கிலங்கு புரிநூலும் தோளும் தாழ பொல்லாத குரல் உருவாய் பொருந்தாவாணன் மங்களம் தேர் மறை வேள்வி அதனுள் புக்கு மண்ணகலம் குறையிறந்த மைந்தன் கண்டீர் கொங்கலர்ந்த மலர் குழலார் கொங்கை தோய்ந்த குங்குமத்தின் குழம்பணைந்த கோலம் தன்னால் செங்கலங்கள் வெண்மணல் மேல் தவழும் நாங்கூர் திருத்தேற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. சிலம்பினிடை திருவரல் போல் பெரியமேரும் திருக்குளம்பில் கனகணப்ப திருவாகாரம் குலுங்க நிலமடந்தை தனையிடந்து புல்கி கோட்டிடை வைத்து அருளிய என் கோமான் என் கோமான் கண்டீர். இலங்கிய நான் மறை அனைத்தும் அங்கமாறும் ஏழுதையும் கேள்விகளும் எண்திக்கு எங்கும் சிலம்பிய நற்பெருஞ்செல்வம் திகழும் நாங்கூர் திருச்செற்ற திருத்தெற்றியத்து திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. இது இந்த வந்து வராக அவதாரத்தை சொல்றார். சுவாமி அவ்வளோ பெரியவனாக இருக்கிறான். எவ்வளோ பெரியவனாக இருக்கிறான்னா இதில் புரியும். சிலம்பினிடை சிறுபரல் போல் பெரிய மேரு. இந்த பெரிய மேரு மலை இருக்கு பாருங்க, அது சுவாமி காலில் ஒரு சிலம்பு போட்டுருக்கான். அந்த சிலம்புக்குள்ள கல்லெல்லாம் இருக்கு பாருங்க, அது மாதிரி கல்லாக இருக்கிறது பெரிய மேரு. அப்படின்னா அவ்வளோ பெரிய உருவம். புரிஞ்சுடா? அப்படிதான் நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கணும். சிலம்பினிடை சிறுபரல், பரல்லாம் உள்ளே போட்டிருக்கிற கல், சிறுபரல் போல் பெரிய மேரு திருக்குளம்பில் கனக கனகனப்ப, அவர் காலாற்றாரு, இது சத்தம் போடுறது. மேருமலை சிலம்புல சத்தம் போடுறது, அவ்வளோ பெரிய உருவம். புரிஞ்சுதா? திருக்குளம்பில் கனகனப்ப திருவாகாரம் குலுங்க. ஆகாரம்னா பெரிய ஆகாரம்னா பெரிய உடம்பு, அவனுடைய அழகிய உடம்பு உடம்பு குலுங்கிறது, அதனால இது சத்தம் போடுறது. திருப்பி படிக்கிறேன். சிலம்பின் இடைச்சிறுபரல் போல் பெரிய மேரு திருக்குளம்பில் கனகனப்ப, கனகனப்ப சத்தம் போடுறது, குலுங்கிறது. திருவாகாரம் குலுங்க நிலமடந்தை தனைகிடந்து புல் நிலமடந்தை தனகிடந்து புல்கி கோட்டிடை வைத்தருளிய எங்கோமான் கண்டேன். தன்னுடைய பற்க கோரைப்பர்களுக்கு இடையே அந்த பூமி பிராட்டியை எடுத்தான் சுவாமி. இதான் அவதாரம், இது வராக அவதாரம். புரியுறது உங்களுக்கு? மேற்கொண்டு போறேன். இலங்கிய நான் மறை அனைத்தும் அங்கமாறும் ஏழிசையும் கேள்விகளும் எண் திக்கு எங்கும். எல்லாம் உங்களுக்கு புரியுறது. கேள்வினா உபனிஷத்துன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். வேதங்கள் அதான் சொல்றேன், அங்கமாறும். அதுக்கப்புறம் ஏழிசை கூட எல்லாம் நல்லா பாடுவா போல இருக்கு அந்த ஊர்ல. ஏழிசையும் கேள்விகளும் எண் திக்கு எங்கும் சிலம்பிய நற்பெருஞ்செல்வம். இதெல்லாம் ஒரு பெரிய செல்வம். இதெல்லாம் இதெல்லாம் காதில் விழறது, இதெல்லாம் அப்போ ஒலித்து கொண்டிருப்பதே பெரும் செல்வம். அதை தான் அப்படி சொல்றார். சிலம்பியன சத்தம் போடுற. சிலம்பிய நற்பெருஞ்செல்வம் திகழும் நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. படிக்கலாமா? சிலம்பினிடை சிறுபரல் போல் பெரிய மேரு திருக்குளம்பில் கனகனப்ப திருவாகாரம் குலுங்க நிலமடந்தை தனகிடந்து புல்கி கோட்டிடை வைத்தனுளிய என் கோமான் கண்டீர். இலங்கிய நான் வரைகள் அனைத்தும் அங்கமாறும் ஏழிசையும் கேள்விகளும் எண் திக்கு எங்கும் சிலம்பினர் பெருஞ்செல்வம் திகழும் நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. எண் திக்கு எங்கும்னா ஏழு திசைகளிலும் அர்த்தம் புரியுதுதான். நிறுத்திக்கிறேன்.